நம்மளுடைய தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு வங்காளமாக மாறிக்கிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது. ஒரு இடத்துல ரேலி போறாங்கன்னா அங்க ரேலி போறதுக்கு வந்து பெர்மிஷன்ஸ் கிடைக்காது. அஜித்குமார் அவர்களுடைய கொலை வழக்கு இப்ப வரைக்கும் அது சம்பந்தப்பட்ட பெண் வந்து ஹாயா காலேஜுக்கு போய்கிட்டு இருக்காங்க. என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி நம்மளுடைய கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. இப்ப சுந்தரேசன் அவர்கள் வந்து தைரியமாக வெளியே வந்து சொல்றாரு, நான் குட்ட குட்ட என்னை நான் குனியணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர்களாம் ரொம்ப இன்னைக்கு வந்து சினிமா நடிகர்கள் வந்து பிஸியான ஷூட்டிங்ல வந்து நம்மளுடைய முதல்வர் இருக்காரு. அந்த இரும்பு கை எங்க போச்சு, துருப்பிடிச்சிருச்சா, இல்ல பிளிப்கார்ட்ல ஆர்டர் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் கேட்டு கேவலப்படுத்துறாங்க. இதே உத்தரப்பிரதேசம் நடந்திருந்தா அந்த குந்தானியை தூக்கி போட்டு நொறுக்கி அள்ளிருப்பானுங்க. வந்தே மாதரம். Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், நம்மளுடைய தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு வங்காளமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அதற்கு காரணம் வந்து சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது, போதைப் பொருள் வஸ்துக்கள் வந்து அதிகமாக ப பயன்பாட்டுல இருக்கிறது, ஊடுருவற்காரர்கள் அதிகமாக தங்குறது. அதே மாதிரி ஒரு குறிப்பாக இந்துக்களை வந்து மிகவும் தாழ் தாழ்த்தி கோயில்களை இடிக்கிறது, அவங்க மனசை புண்படுற மாதிரி நடத்துற விஷயங்கள் எல்லாமே வந்து வெஸ்ட் பெங்கால்ல அதிகமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து அந்த சுத்தமா பாதுகாப்பே இருக்காது, ரொம்ப மோசமாக இருக்கும். ஓட்டு போடுற சமயத்துல கூட அவங்களுடைய ஓட்டுக்களை அவங்க வந்து போட முடியாத சூழ்நிலைகள் வந்து வெஸ்ட் பெங்கால்ல அதிகமாக நடக்கும். ஒரு இடத்துல ரேலி போறாங்கன்னா அங்க ரேலி போறதுக்கு வந்து பெர்மிஷன்ஸ் கிடைக்காது. பட் இப்ப பார்த்தோம்னா அதிகமாக ஆயிக்கிட்டு இருக்கு. நிறைய இந்த முர்ஷிதாபாத்ல நடந்த கலவரத்தெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். டார்கெட் பண்ணி வந்து இந்துக்களை வந்து ரொம்பவும் வந்து கொடுமைப்படுத்தினாங்க. அது மாதிரி இப்ப நம்ம தமிழ்நாடும் வந்து இன்னொரு வெஸ்ட் பெங்காலா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றேன். வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு ஒரு பெண் இன்னொரு ஆண் கூட பேசினா அப்படிங்கிறதுக்காகவே நடு ரோட்ல யாருமே முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் வந்து பெல்ட்டால போட்டு அடிச்சான். இன்னொருத்தன் பொண்டாட்டி யாரு கூட பேசினா இவனுக்கு என்ன, இவன் பெல்ட்டால அடிச்சுட்டு இங்க வந்து ஷரியா லா கொண்டு வரணும், இன்னொரு அந்நிய ஆண் கூட பேசுறது வந்து மிகவும் தவறு அப்படின்னு சொல்லி நடு ரோட்ல பெல்ட்டால அடிச்சான். அதே மாதிரி டிஎம்சி அவங்களுடைய ஆபீஸ்ல ஒரு பெண்ணை கூப்பிட்டு வந்து வச்சு பெல்ட்டாலையும் அந்த லத்தியாலையும் அடிச்சு அந்த பெண்ணை வந்து சித்திரவதை பண்ணாங்க. இதை விட அதிகமான விஷயங்கள்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி நான் அடிக்கடி சொல்றதா, வெஸ்ட் பெங்கால் மாதிரி ரொம்ப சீக்கிரமா அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு, டிரான்ஸ்பர்மேஷன் ஆயிக்கிட்டு இருக்கு. அதாவது இங்க நம்ம பார்த்தோம்னா இப்ப சமீபத்துல ரெண்டு விஷயம் வந்து ரொம்பவும் மனசை கஷ்டப்படுத்துச்சு. ஒண்ணு வந்து அஜித்குமார் அவர்களுடைய கொலை வழக்கு. அவர் வந்து இப்ப வரைக்கும் அது சம்பந்தப்பட்ட பெண் வந்து ஹாயா காலேஜுக்கு போய்கிட்டு இருக்காங்க. சம்பந்தப்பட்டது யாருமே அப்படி தெரியாம அப்படியே அமுக்கிட்டாங்க. அந்த பையனுக்கு வந்து ஒரு நீதி இல்லாம பணத்தை கொடுத்து வீட்டை கொடுத்து இடத்த கொடுத்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க. ஆனா அது மிகவும் வந்து வருத்தமான விஷயம். அந்த விஷயங்களை நிறைய பேர் பேசுறதுக்கே வந்து வருத்தப்பட்டாங்க, இவ்வளவு கொடூரமாக வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது முடிஞ்சு போச்சு. காவல் காவல்துறைக்கு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பெண்களோ ஆண்கள் போக கூட இன்னைக்கு பயப்படுற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில ஒரு டிஎஸ்பி அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அவர் வந்து மக்கள் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர பயந்தாங்கன்னா இப்ப அவரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக பயப்படுற மாதிரி ஆயிருச்சு. அவர் வந்து தன்னுடைய மேல அதிகாரிகள் மேல வந்து அவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு டிஎஸ்பி நடந்து போறார், ரோட்டை நடந்து போறாரு, அதுவும் வந்து ஒரு சீருடையில நடந்து போறாரு. அதுதான் முக்கியமான விஷயம். அவருடைய பதவிக்கு தகுதி இல்லாத மாதிரி அவரை ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி நம்மளுடைய கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. மக்களுடைய நண்பன் வந்து காவல்துறை நமக்கு, ஆனா அவருக்கே வந்து எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, பயமாக இருக்கு அப்படிங்கிறாரு. தன்னுடைய தகப்பனாருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நான் போகணும்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு வாட்ஸ்அப்ல. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயுமே அதுக்கு ரிப்ளை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வாட்ஸ்அப்ல இருக்க மெசேஜ் எடுத்து காமிக்கிறாங்க. ஏதாவது இதுக்கு முன்னாடி நடந்த விஷ்ணு பிரியாவின் கொலை வழக்காகட்டும், ஆஹ் விஜயகுமார் ஐபிஎஸ் அவருடைய கொலையாகட்டும், அவங்களாம் தற்கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து தற்கொலை செய்ய தூண்டப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவுமே வந்து ஒரு கொலை மாதிரி தான். இது வந்து யாரும் மறுக்க முடியாத உண்மை. ஆனா ஒரு போலீஸ் அதிகாரிக்கும் பெண் அதிகாரிகளுக்குமே வந்து இவ்வளவு ஒரு அழு மன அழுத்தம், டார்ச்சர் கொடுத்தா அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க? அப்ப அந்த கோபத்தை அவங்க வந்து யார் மேல காமிப்பாங்க? இப்ப சுந்தரேசன் அவர்கள் வந்து தைரியமாக வெளியே வந்து சொல்றாரு, நான் குட்ட குட்ட என்னை நான் குனியணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆஹ் அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப எவ்வளவு விதமான வழிகளை வந்து அவர் தாங்கி இருந்தா அதையும் மீறி அந்த வார்த்தைகள் வரும். சாதாரணமா அவர் வந்து சொல்றாரு, அவர் பேச்சுல வந்து எந்த இடத்துலயுமே வந்து ஒரு தயக்கமே இல்லை. சாதாரணமாக இருக்கிற நமக்கே தெரியுது, ஒரு திரை ஒரு பெரிய அதிகாரி அவர் வந்து பிரஸ் மீட்ல வந்து அந்த அளவுக்கு வந்து கோபமாகவும் ஒரு ஆதங்கத்தோடையும் அவருடைய வேதனைகளை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. அவர் பேசினதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா சோசியல் மீடியால மாரிதாஸ், சாட்டை அவர்களுடைய சேனல்கள்ல எல்லாமே வந்து வேறு அதிகாரிகள், வேறு சிறைத்துறையில் இருக்கும் அதிகாரிகளாகட்டும், போலீஸ் அதிகாரிகள், மிகப்பெரிய அதிகாரிகள், இதுல குறிப்பா பார்த்தோம்னா பெண் காவலர்களுமே பேசியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. நமக்கு தெரியும், ஒருத்தவங்க வே ஒரு லேடி வேலைக்கு போனா அவங்க எவ்வளவு விதமான விஷயங்களை வந்து சகிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அந்த காவலர் வந்து வருத்தத்தை, பெண் காவலர் வந்து வருத்தத்தோட சொல்றாங்க. அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும், அவங்களுக்கும் கையில குழந்தைகள் இருப்பாங்க, அவங்க வீட்டையும் பார்க்கணும், குழந்தைகளையும் பார்க்கணும், ஹஸ்பண்டையும் பார்க்கணும், எல்லாத்தையும் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். அதையும் தாண்டி நம் நாட்டுக்காக நம் மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல் வேலைக்கு வர்றாங்க. பெரும்பாலும் போலீஸ் அதிகாரி, மிலிட்ரிக்கு போறவங்க எல்லாமே வந்து ஒரு ஆம்பிஷனோட தான் போவாங்க. மற்ற பிசினஸ் கடை வேலைக்கு போறவங்க கூட கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிறலாம் அப்படின்ட்டு போவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கு வந்து ஒரு எய்ம் இருக்கும், நான் போலீஸ் ஆகணும், நான் இப்படி அதாவது போலீஸ் ஆனா மக்களுக்கு இந்த சேவை செய்யணும், நல்ல போலீஸ் அதிகாரி ஆகணும், மிலிட்ரிக்கு போறவங்க எல்லாருமே நம் நாட்டுக்காக போகணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள வந்து ஒரு எய்ம் இருக்கு, ஒரு ஆம்பிஷனோட வர்றவங்க அவங்கெல்லாம். அவங்கள எல்லாமே வந்து இந்த அளவுக்கு வேதனைப்படுத்துற மாதிரி இன்னைக்கு நம்ம அரசாங்கம் நடந்திருக்கு.
நேற்று சுந்தரேசன் ஐயா அவர்களுடைய பேட்டியில் அவர் சொல்றாரு, நான் வந்து இவ்வளவு விஷயங்களை நான் வெளியே கொண்டு வரேன், மீடியா எனக்கு சப்போர்ட் பண்ணுது, பொதுமக்கள் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனா என்னுடைய முதல்வர் வந்து இப்போ வரைக்கும் கூப்பிட்டு வந்து என்ன ஏதுன்னு இந்த விஷயத்தில் தலையிடலை, கேட்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்றாங்க. அவர்களாம் ரொம்ப இன்னைக்கு வந்து சினிமா நடிகர்கள் வந்து பிஸியான ஷூட்டிங்ல வந்து நம்மளுடைய முதல்வர் இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், டெய்லி ஒரு ஷூட்டிங் போறது, அங்க போய் என்னத்தையாவது அவர் கொடுக்குற ஸ்கிரிப்டை படிச்சுட்டு அவர் வந்து ஒப்பிக்கிறது தான் அவருடைய வேலையாக இருக்கிறதே தவிர, இத்தனைக்கும் நம்முடைய முதல்வருடைய கைகள்ல தான் இருக்கு காவல்துறை. என்னுடைய இரும்பு கரத்தை கொண்டு நான் அடக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப சோசியல் மீடியாவில் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க, அந்த இரும்பு கை எங்க போச்சு, துருப்பிடிச்சிருச்சா, இல்ல பிளிப்கார்ட்ல ஆர்டர் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் கேட்டு கேவலப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அவ அந்த சுந்தரேசன் அவர்கள் வந்து சந்தனமும் பொட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கூடிய சீக்கிரம் இவரும் வந்து பாஜகவுல சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன், அவரும் மனுஷன் தானே, அவரும் தமிழர் தானே, அவரும் இந்தியர் தானே. ஒரு கட்சி சார்பாக அவருக்கு எந்த கட்சிக்கும் அவர் ஓட்டு போடலாம். போலீஸ் வந்து பாஜக சேரக்கூடாதுன்னு எந்த சட்டமுமே இல்லை. அவரும் மனுஷன் தான். அவருக்கு பிடிச்ச கட்சிக்கு பிடிச்ச பிடிச்ச கட்சிக்கு பிடித்த தலைவர்களுக்கு ஓட்டு போட அவங்களுக்கு எல்லா உரிமையுமே இருக்கு. இப்ப பார்த்தோம்னா அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் பாஜகவுல சேர்ந்ததுக்கு பிறகு நிறைய போலீஸ்கள் வந்து இவருக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க, நமக்கே நல்லா தெரியும். அதற்கு காரணம் வந்து அண்ணாமலை அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக போலீஸ்க்கு வந்து லீவு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெண்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் சொல்றாங்க, நைட் டியூட்டி அவங்களுக்கு இல்லாம ஆக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா இதெல்லாம் நல்ல விஷயம். அவங்களுக்கு வந்து கண்டிப்பா கவுன்சிலிங் கொடுக்கணும். அண்ணாமலை அவர்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக போலீஸ் துறையில வந்து அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெண்களுக்காக தனியாவே ஒரு டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்ண அவங்களுக்கு இருக்கிற சங்கடங்களையும் துன்புறுத்தல்களையும் வந்து அவங்க தைரியமாக சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான ஒரு சொல்யூஷன் அண்ணாமலை அவர்களாலும் அடுத்து வரும் ஆட்சி மாற்றத்தில் வந்து கண்டிப்பாக நடக்கவில்லை, எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதுவரைக்கும் நடக்காத கொடுமையெல்லாம் இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. சுந்தரேசன் ஐயா அவர்கள் பேசுறதுக்கு ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் சிறையில இருந்து சிறை அதிகாரி அவங்க சரஸ்வதி அவங்களுடைய பேரு, அவங்க வந்து இங்கெல்லாம் பேண்டேஜ் போட்டிருக்காங்க. அவங்க அழுதுகிட்டே வந்து பேட்டி கொடுக்குறாங்க, என்னடா கொடுமை இது அப்படின்னு சொல்லி பார்த்தா நைஜீரியாவில இருந்து வந்து நைஜீரியாவில இருந்து வந்து ஒரு கைதி, நம் தமிழ்நாட்டுல வந்து போதைப் பொருள் வழக்குல வந்து கைது செய்யப்பட்ட ஒரு பெண் பெண் அவங்க வந்து அந்த பெண் வந்து நம்மளுடைய அதிகாரி, ஒரு பெண் அதிகாரியை வந்து அடிச்சு துன்புறுத்திருக்காங்க, கம்பியில முட்டை வச்சிருக்காங்க. அந்த அதி பெண் அதிகாரி சரஸ்வதி அவர்கள் பேசிக்கிட்டே சொல்றாங்க, எனக்கு வாக்கி டாக்கி இல்ல, நான் அங்க அடி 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 வாங்கிக்கிட்டு இருக்கேன், அதை நான் சொல்ல கூட எனக்கு ஆட்கள் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த காலத்திலையும் எங்க எந்த ஆட்சியிலுமே நடக்காத ஒரு கொடூரம் இங்க நடக்குது. ஒரு சிறைத்துறை அதிகாரிய ஒரு நைஜீரியாவின் கைதி வந்து அடிக்கிறான். இதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருந்தா அந்த குந்தானியை தூக்கி போட்டு நொறுக்கி அள்ளிருப்பானுங்க. இங்க மாதிரிலாம் இல்லை, இங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு அந்த அதிகாரியையும் காணோம், அவங்கள பத்தி யாருமே பேசல.
எப்ப பார்த்தாலும் உத்தரப்பிரதேசத்தை பாரு, மத்திய பிரதேசத்தை பாரு, குஜராத்தை பாருன்னு சொல்ற இங்க கோமாளிகளே, நான் கேக்குறேன், இதே விஷயம் அங்க நடந்தா இங்க இங்க எம்பிட்டு கு-, குதி குதிச்சிருப்பீங்க, எம்பிட்டு பேச்சு பேசிருப்பீங்க. நீங்களாம் எங்க போனீங்க இப்ப? ஆ? இங்க தமிழ்நாட்டுல ஒரு பெண் காவலர் அதிகாரி அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குறாங்க. மறுபடியும் அவங்க என்ன ஆனாங்க, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாங்களா, எம்பிட்டு பேச்சு பேசி அவங்கள பேசி வச்சிருக்காங்கன்னே தெரியல. நேத்து சுந்தரேசன் ஐயா அவர்களை அம்புட்டு வருத்தப்பட்டு பேசுறாரு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இப்ப வரைக்கும் கிடை-, கிடைக்கல. அவங்களுடைய டிஜிபி என்னை கூப்பிட்டு பேசலன்னு வருத்தப்படுறாரு. அவரே இவ்வளவு மன உளைச்சல இருக்குன்னு ஓப்பனா சொல்றாரு. இதே இது வேற பாஜக ஆளும் மாநிலங்களை மட்டும் நடந்துக்கட்டும், இந்த கூத்தாடிகள்லாம் வந்து அப்படியே பொங்கிருப்பாங்க. எப்படி அங்க பாத்தியா எப்படி நடக்குது, மணிப்பூர்ல பாத்தியா இப்படி, மணிப்பூரோட கேவலமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. நீங்கெல்லாம் என்ன வாய்களை வச்சுக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை சோசியல் மீடியாவில இந்த விஷயம், சோசியல் மீடியால வரப்போய் தான் அந்த விஷயங்களே தெரியுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில இது பேருக்கு கூட ஒரு பேரளவு கூட யாருமே காட்ட மாட்டேங்கிறாங்க. அப்ப அவங்கள நம்பி இன்னைக்கு பெண்களோ பொதுமக்களோ போக பயப்படுற நேரத்துல இன்னைக்கு சிறை அதிகாரிகளுக்கே வந்து இந்த கொடுமை நடக்குது. இதே உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கட்டும், மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கட்டும், முதல்ல வந்து அந்த குந்தாணி இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு ஒரு சிறை அதிகாரியை ஒரு கைதி தூக்கி போட்டு அடிச்சிருக்கா, ஹேண்ட்பேக் போட்டு அலையினாலாம், உயர் அதிகாரிகள்ட்ட எல்லாம் பேசுறான்னு சொல்லும் போது எங்கடா போய்கிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு? நான் தான் சொல்றேன் இல்லையா, கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்காலா மாறிக்கிட்டு இருக்கு. மக்களே நம்ம முழிக்காட்டின்னா இன்னும் நம்மளுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப கேவலமா போயிடும். அடுத்து இனி அடுத்தெல்லாம் ஆட்சி மாற்றம் வரலன்னு வச்சுக்கோங்க, நம்ம எல்லாம் சுத்-, அதாவது செத்து சுண்ணாம்பா போயிருவோம். அந்த அளவுக்கு வந்து கேவலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் சொல்லணும்னாலேவும் நமக்கெல்லாம் அவ்வளவு கேவலமாவும் இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டுல? நமக்கு தான் இனிமேல் புத்தி வரணும். இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க இருந்து வடநாடு வரைக்கும் உங்களுடன் ஒரு ஸ்டாலின் அதனுடைய ப்ரோக்ராமை வந்து நாங்க பத்தாயிரம் முகாம்கள் போட போறோம். நீங்க பத்தாயிரம் முகாம் போடக்கு வடநாட்டுக்கு எதுக்கு அவனுக்கு தெரிஞ்சு என்ன விஷயம் அவ்வளவு ஆடு வருது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க பாரு, உங்க தமிழ்நாட்டுல இருக்க ஆடு எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. சரி விடுங்க, நீங்களும் சேர்ந்து பொழைச்சிட்டு போங்க, அந்த ஆடெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது தானே, எதுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்றேன். இப்ப அந்த அளவுக்கு அங்க போய்கிட்டு இருக்கு. எவனுக்காவது மெசேஜ் அனுப்பிச்சு ஓடிபி கேட்டு அன்னைக்கு மட்டும் ஆதார் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ஆதார் வந்தா மக்களுடைய பிரைவசி போயிரும், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க இன்னைக்கு எதுக்கு எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பி ஓடிபி சொல்லு அப்படின்ட்டு இருக்கீங்க? நம்ம கவனமாக இருக்கணும். இப்ப எப்படின்னா புள்ள பிடிக்கிற மாதிரி இவங்க ஆள் பிடிக்கிற வேலையில இறங்கிருக்காங்க. ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணும்னா தலைவனுடைய செயல்பாடுகள் பிடிச்சிருக்கணும், உங்களுடைய கொள்கைகள் பிடிச்சிருக்கணும், நீங்க மக்களுக்கு செய்யணும் நல்ல திட்டங்கள் பிடிச்சிருக்கணும். அதனாலதான் வந்து தானாக வந்து மக்கள் ஓட்டு போடணும். உங்களுடைய திட்டங்களை வந்து நாங்க பத்து பேருக்கு சொல்லணும். இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா ஆட்சி இப்படி நல்லா இருக்கு, நேத்து கலைஞரோட இவர் பெட்டரா பண்றாரு, பெஸ்டா பண்றாரு, இவர் கண்டிப்பாக அடுத்து இவர் தான் வரணும் மக்களாகிய நாங்கள் சொல்லணும். அதை விட்டு போட்டு புள்ள பிடிக்கிற மாதிரி ஆள் பிடிச்சிக்கிட்டு அலையிறீங்களே, ஆள் பிடிச்சு நாங்க ஒன்றரை கோடி ரெண்டரை கோடி பேர் இரு-, இருந்தாலும் நீங்க ஆளை மட்டும் சேர்த்து வச்சு அத்தனை பேர் வந்து ஓட்டு போடணும்ல உங்களுக்கு. அந்த நேரத்துல ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்களே, ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு தேவையாக இருக்கும்னா வாங்கிட்டு பேசாம சாமிக்கு ஒரு பத்து ரூபாய் காணிக்கை கட்டி வச்சுட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்க. மறுபடியும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஆசைப்பட்டு இப்படி ஓட்டு போட்டோம்னா இன்னும் சீரழிவு தான், நமக்கு தான் சீரழிவு. ஏன்னா இன்னைக்கு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் எந்த ஆட்சி மாற்றம் வந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற பவர் வந்து குறைய போறது இல்லை, அவங்க ஜாலியா தான் இருப்பாங்க. ஆனா சாதாரண மக்கள் நமக்கு தான் கரண்ட் பில்லு, பால் விலை ஏறி இருக்கு, பலசரக்கு ஜாமான் விலை ஏறி இருக்கு, எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு பார்த்தோம்னா வீட்டு வரி ஏறி இருக்கு, கரண்ட் பில் இந்த மாசம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். இப்பெல்லாம் பார்த்தோம்னா நாலாயிரம் ரூபாய் கட்டுறவங்களாம் இன்னைக்கு வந்து எட்டாயிரத்தி நானூறு ரூபாய் வந்திருக்குப்பா அப்படி எங்களுக்கு சொல்லி பில்லை வந்து காமிச்சிட்டு போறாங்க. அவங்களாம் ச ஒரு சின்ன ஹோட்டல் வச்சு நடத்துறாங்க, அவங்களுக்கு இவ்வளவு பில்லு வந்திருக்கு. இனி அவங்களாம் எப்படி ஹோட்டல் நடத்துவாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நடத்தலாமா வேண்டாமா? ஏன்னா கரண்ட் பில்லே இவ்வளவு வருதுன்னா நம்ம என்ன சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி இந்த திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் சைடு பூரா கரண்ட் பில்லை கூட்டி அவங்களுடைய தொழில்களை வந்து அழிச்சு சுடுகாடா மாத்திக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு சாதாரண மக்களுமே வந்து தமிழ்நாட்டுல பொழைக்க முடியாம இங்க இருந்து நாம போகணும். எப்படி பீகார்ல இருந்து இங்க வந்து பானிபூரி வந்து பொழைக்கிறான் பொழைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி காமிச்சுட்டு இருக்காங்களோ, நாளைக்கு பீகார்காரனும் உத்தரப்பிரதேசக்காரனும் சொல்லணும், தமிழ்நாட்டுக்காரன் இங்க வந்து மாவு வித்து பொழைக்கிறியா, தமிழ்நாட்டுக்காரன் இங்க வந்து இட்லி தோசை கடை போட்டு பொழைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவே தமிழ்நாட்டை பத்தி காரி துப்பணும். அதுதான் வந்து இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர்களுக்கு தேவை. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நூறு தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சாச்சு. ஒரு கம்பெனி கூட இப்ப தமிழ்நாட்டுக்கு வரல. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போய் நானு இந்த தொழில் தொழிலை வந்து ஏற்படுறதுக்காக நானும் ப தொழில் முனைவோர்களை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஃபாரின் போறது, இங்க இருந்த காசை கொண்டு போய் அங்க தொழில போட்டுட்டு வந்துடுறது. ஆனா இங்க தமிழ்நாட்டில் இருக்கும் பெரிய பெரிய தொழில் அதிபர்களை வந்து வேற மாநிலங்களுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய கமிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, நிறைய ப்ராசஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சமாளிக்க முடியாம, இந்த மீடியேட்டர்களையும் சமாளிக்க முடியாம இங்க இருக்கும் தொழிலாளர் தொழில் அதிபர்கள் எல்லாருமே வந்து வடநாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நொய்டா சிட்டியில அவங்கள எங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொல்றாங்க, உங்க தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் இங்க வந்து தொழிலுக்காக வந்து அப்ளை பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், எல்லாம் கொங்கு மண்டலத்துலதான் இருப்பாங்க, ரொம்ப ஜென்யூனா இருப்பாங்க, உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. அவங்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க, எங்களுக்கு வந்து வேலை கிடைக்க போகுது. அவங்களுடைய கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கும் தொழிலதிபர்கள் தூக்கிட்டு போய் அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க. இப்ப இந்த பில்டிங் கட்ட ஆரம்பிக்க போறாங்களா, அந்த போட்டோ எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க, அங்க பூமி பூஜை போடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சில பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப நான் சொல்லும் போது எவ்வளவு, அதாவது நமக்கு ஒரு வருத்தமா தான் இருக்கு, இவ்வளவு பெரிய தொழிலதிபர்கள் இங்க விட்டுட்டு அங்க போறாங்களே அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு சந்தோஷம். நாளைக்கு பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எத்தனை பேருக்கு அங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும், நேரடியாகவும் மறைமுகமாகவும் எவ்வளவு வேலை வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய எக்கானமி இதனால பூஸ்டப் ஆகும், அவங்களுமே வந்து நல்ல டெவலப்டு ஒரு மாநிலமாக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வந்து குடிகாரர்கள் குடிச்சிட்டு அழிஞ்சு போறதுல தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கு. தொழில்கள் ஃபுல்லாவே வந்து வட மாநிலங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கண்டுக்கிறதுக்கு நேரமே இல்லை நம்மளுடைய முதல்வருக்கு. இப்ப சுந்தரேசன் ஐயா அவர்கள் வந்து ஏன் முதல்வர் வந்து இதை தலையிடலைன்னு கேக்குறாங்க. தலையிட மாட்டாரு. மொதல் அவருக்கு இந்த விஷயம் தெரியுமோ தெரியாதோ.
மிச்ச ஆளுகள் தானே இதை வந்து தமிழ்நாட்டை வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் மேய்க்கிறாங்க, நம்மளாம் ஆடு மாடுகளாக இருக்கிறோம். என்ன பண்ணாலும் மண்டையாட்டிக்கிட்டு வாயை திறந்து பேசுறது கூட பயந்துக்கிட்டு எல்லாரும் மக்களும் இன்னைக்கு இருக்கிறோம். இது இது அடுத்து வர்ற தலைமுறைகள் வந்து எந்த அளவுக்கு சீர் சீர் கேட்டு போறதுக்கு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சாராய கடை தெரு தெருவுக்கு வந்து பார்கள் வந்துருச்சு. எந்த பக்கமும் போக முடியாத அளவுக்கு குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது, அந்த போட்டோஸ் வீடியோ எல்லாம் பார்க்கும்போது பெண்கள் வந்து எவ்வளவு ஒரு வயித்தெரிச்சல்ல இருப்பாங்க. பெண்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கலாம். வீட்டை நாங்க எப்படி ஹேண்டில் பண்றோம் அதே மாதிரி பெண்கள் கண்டிப்பாக நிறைய துறைகளை வந்து சாதிப்பாங்க. அதை விட்டு போட்டு தமிழ்நாடை வந்து குட்டிச்சுவராக்கி எப்படி மம்தா பானர்ஜி வந்து வெஸ்ட் பெங்காலை வந்து உட்படாத ஒரு இஸ்லாமிய நாடு மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டை மாத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இப்ப புத்திசாலியா நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுக்காட்டி நம்மளும் வந்து அடுத்த வெஸ்ட் பெங்கால் தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.